இப்போ ரிஷபராசிக்கு ராகு வந்து பத்தாம் இடத்துல வெற்றி பெறலாம். அதே போல கேது நான்காம் இடத்துல இருக்கிறார். இப்ப இவர்கள் ஒரு மாற்றம் உங்களுக்குள்ள வந்துருச்சு. அது மட்டும் இல்லாம சனி பகவான் பதினொன்னுல லாபஸ்தானத்துல இருக்கார். அது குரு வந்து இரண்டாம் இடம், அதுவும் லாபஸ்தானமாக உட்கார்ந்திருக்கார். இப்ப ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த கிரக மாற்றங்களால நீங்க என்ன மாதிரியான கால நேரத்துக்குள்ள இருக்கிறீங்க, உங்களுக்கு என்னது நடக்கும் அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். சினிமா கலைத்துறைகளிலே இருக்கக்கூடிய நபர்கள், சங்கீதம், நாட்டியம், நடிப்புத்துறை, மொத்தத்தில் கலைத்துறைன்னு எடுத்துக்கொண்டாலே அதில் அறுபத்தி மூன்று விதமான கலைகள் வந்துடுது. அந்த கலைகளிலே இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டமும் அதிக பணவரவும் கிடைக்கப் போகிறது. அது மட்டும் இல்லாம குடும்பத்துக்குள்ள ஒரு திடீர் வருமானமும் உண்டு. சாமானியனாக இருந்தாலும் ரிஷபராசியில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு குடும்பத்துக்குள்ள திடீர்னு ஒரு வருமானம் காத்திருக்கிறது. அதே போல தொழிலில் நீங்க நினைக்கலாம், அதாவது பேங்க்ல பிக்சட் டெபாசிட் போடுறது, ஷேர் மார்க்கெட்ல வந்து ஒரு முதலீடை செய்வது, அல்லது ஒரு பெரிய நிறுவனங்கள் பேர்ல முதலீடு செய்வது, இந்த கால நேரம் உங்களுக்கு ஒரு துணையாக இருக்கிறது. பெரிய வெற்றி கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இப்ப உறவுகள்.